Hi friends, welcome to Bala's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, சிம்பிளாக டேஸ்டியாக கிராமத்து ஸ்டைல் கத்திரிக்காய் காரக்குழம்பு தாங்க செய்ய போகிறோம். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. வாங்க அதை ஈஸியாக டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி சட்டியில் தான் செய்ய போகிறேன். சட்டியில் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் சீரகம், கடுகு, வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. இப்போ இதில் ஒரு பத்து பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் இருபது சின்ன வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க வாசனைக்காக. இது சேர்த்து நல்லா வறுத்து விடுங்க. நல்லா வறுந்து வரட்டும். நான் ஒரு தக்காளி விதைகள் நீக்கி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி வதங்க தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நான் கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு நல்லா வதக்கி விடுங்க. கத்திரிக்காய் அந்த எண்ணெயில் நல்லா வதங்கி வரணும், அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் குழம்பு மிளகா பொடி சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகா பொடி சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட குழம்பு மிளகா பொடி இல்லைன்னா ஒரு ஸ்பூன் தனியா பொடி, ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ கிரேவி தேவையோ அவ்வளோக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். குழம்பு நல்லா கொதித்து வரட்டும். இப்போ நம்ம புளி கரைச்சலவை சேர்த்துக்கலாம். புளி கரைச்சலை சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. குழம்பு நல்லா கொதித்து வரட்டும். இப்போ நம்ம ஒரு பிளேட்டை போட்டு மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. சூப்பரான கிராமத்து ஸ்டைல் கத்திரிக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சுட சுட ரைஸோடு இதை சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.